அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே போர் ஏற்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லை பிரச்சினை காரணமாகவே இந்த போர் நடைபெற்றதாக சொல்லப்பட்டாலும் வேறு சில காரணங்களும் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் திபெத்தில் ஏற்பட்ட கிளர்ச்சியை தொடர்ந்து சீனாவின் ஆதிக்கத்தை ஏற்க மறுத்த தலாய் லாமாவிற்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது. அதுவே இந்தியாவிற்கு எதிராக சீனா எல்லையில் அத்துமீற காரணமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த போரில் நடந்த மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? சீனா இந்தியாவின் அருணாச்சல பிரதேசத்தின் தாவாங் பகுதியில் ஊடுருவல் செய்த செய்தியை அந்த பகுதியில் ஆடு மாடு மேய்ப்பவர்கள் இந்திய அரசிடம் கூறியும் சீன இராணுவ நடவடிக்கைகளை உரிய நேரத்தில் முறியடிக்காமல் இந்திய பிரதமர் Jawaharlal Nehru வும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வி கே கிருஷ்ணமேனனும் இந்திய இராணுவத்திற்கு ஆணையிட தாமதித்து மெத்தனமாக இருந்ததுதானாம். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஆண்டர்சன் புரூக்சின் என்பவரின் இந்த ரகசிய அறிக்கையை ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் ஆஸ்திரேலிய பத்திரிகையாளர் நீவில் மேக்ஸ்வெல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் வெளியிட்டுள்ளார். இந்த போரில் சீனா சார்பில் எழுநூற்றி இருபத்தி இரண்டு பேர் இறந்தனர். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் காயமடைந்தனர். ஆனால் இந்தியா சார்பிலோ ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேர் இறந்தனர். ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் காணாமல் போயினர். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர் சீன இராணுவத்திடம் பிடிபட்டனர். இந்திய அரசின் மெத்தன போக்கால் இந்திய இராணுவம் சீனாவிடம் படு தோல்வியை சந்தித்தது. இருப்பினும் சில வீரர்கள் இந்த போரின் மூலம் இந்தியர்கள் என்றுமே மறக்க முடியாத அளவிற்கு வரலாற்றில் தடம் பதித்து விட்டு சென்றுள்ளனர். அதில் முக்கியமானவர்கள் மூன்று பேர். முதலாவது ஜஸ்வந்த் சிங் ராவத், இரண்டாவது த்ரிலோக் சிங் நேக்கி, மூன்றாவது கோபால் சிங். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் நாள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே நடைபெற்ற போர் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்ட நேரம். இந்திய இராணுவம் தொழில்நுட்ப ரீதியாகவும் மனதளவிலும் தளர்ந்து போயிருந்தது. எல்லைக்கோட்டிலிருந்து இராணுவத்தை இந்திய அரசு திரும்ப அழைத்து கொண்டிருந்த சமயம் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கும் அனைத்து எல்லை கோடுகளில் இருந்தும் இந்திய இராணுவ வீரர்கள் துவண்டு போய் தலையை தொங்க போட்டுக்கொண்டு தேசத்தின் தோல்வியை ஜீரணிக்க முடியாமல் தங்கள் தலைமையகத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். காயமடைந்த வீரர்கள் என் தேசம் எதிரி நாட்டிடம் கையேந்துகிறதே என பொறுமையபடி சிகிச்சை எடுத்துக்கொள்ள மறுத்து மனதுக்குள் வெம்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்வால் ரைபிள்ஸ் படைப்பிரிவைச் சேர்ந்த ஜஸ்வந்த் சிங் ராவத், த்ரிலோக் சிங் நேக்கி, கோபால் சிங் ஆகிய மூவரும் மற்ற இராணுவ வீரர்களுக்கு மாறாக முடிவெடுத்தார்கள்.
JaswantSinghRawat Arunachal பிரதேசத்தின் நூர்நாங் பகுதியில் சீன இராணுவத்தினர்களின் மீது தன் தாக்குதலை விடாது தொடர்ந்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஒன்று தான். அவரோடு TrilokSinghNehi, Gopalsingh போன்றவர்களும் போராடி கொண்டிருந்தார்கள். சீனா அன்றைய தேதியில் மீடியம் மிஷின் கன் ரக துப்பாக்கிகள், ஆர்டிலரிகள், மார்டர் ரக துப்பாக்கிகளை வைத்துக்கொண்டு இந்திய எல்லைக்குள் அசால்ட்டாக முன்னேறி கொண்டிருந்தது. நூர்நாங்கை பாதுகாத்துக் கொண்டிருந்த ஜஸ்வந்த் சிங், கோபால் மற்றும் த்ரிலோக்கிடம் இருந்தது வெறும் லைட் மிஷின் கன் ரக துப்பாக்கிகள் மட்டுமே. போர்ச்சூழல் சீனாவுக்கு சாதகமாக எளிதில் மாறிக்கொண்டிருந்ததை இந்த மூவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மூன்று பேரும் போர்க்களத்தில், அதுவும் வலிமையான சீன இராணுவத்திற்கு எதிராக ஒரு அதிரடி முடிவெடுத்தார்கள். சீன இராணுவத்திடமிருந்து மீடியம் மிஷின் கன் ரக துப்பாக்கிகளை கைப்பற்றி அவர்களையே தாக்குவதுதான் இவர்களது திட்டம். இந்த ஆபத்தான வேலையை அடுத்த நொடியிலேயே செயலாக்கத் தொடங்கினார்கள். சீன இராணுவத்தினரை ஜஸ்வந்த் சிங் மற்றும் கோபாலின் அருகில் கூட வர முடியாதபடி தோட்டாக்களை தெறிக்க விட்டார் த்ரிலோக். ஜஸ்வந்தும் கோபாலும் கையில் கிடைத்த ஹேண்ட் கிரேனேட்கள், எம்எம்ஜி ரக துப்பாக்கிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு பின்புறமாக முதுகினாலேயே தவழ்ந்து இந்திய எல்லைகளுக்குள் வந்தார்கள். இவர்கள் இந்திய எல்லைகளை கடப்பதற்கும் த்ரிலோக்கை சீனர்கள் சாய்ப்பதற்கும் சரியாக இருந்தது. த்ரிலோக் சாய்ந்து விழுவதற்குள் அடுத்தடுத்த குண்டுகள் கோபால் சிங்கை துளைத்தது. அத்தோடு ஜஸ்வந்த் சிங்கையும் சில குண்டுகள் பதம் பார்த்தன. இப்போது ஜஸ்வந்த் சிங் ஒற்றை ஆளாக இந்திய சீன எல்லையை பாதுகாக்கிறார். கடல் மட்டத்திலிருந்து சுமாராக பத்தாயிரம் அடியில் இருக்கும் நூர்நாங்கில் அப்போது கடும் குளிர், எலும்பு விரைக்கிறது. இரவு நேரத்தில் சீனர்களும் போரை நிறுத்துகிறார்கள். ஆனால் ஜஸ்வந்த் சிங் மனம் முழுவதும் சீனர்களை விரட்டுவதிலேயே குறியாக இருக்கிறது. போரை நான் நடத்தலாம், ஆனால் சின்ன சின்ன உதவிகளை செய்ய ஆட்கள் தேவை என்று பக்கத்து கிராமத்திற்குள் சென்று உதவி கேட்க நுரா மற்றும் சிலா என்று இரண்டு பெண்கள் உதவிக்கு வருகிறார்கள். இரவோடு இரவாக தாக்குதலை மனதில் வைத்து கச்சிதமான வியூகம் அமைத்து பல பதுங்கு குழிகளில் துப்பாக்கிகளை பொருத்துகிறார் ஜஸ்வந்த் சிங். அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் துப்பாக்கி சத்தம் கேட்க தொடங்குகிறது. பொருத்திய துப்பாக்கிகளை புன்னகையோடு லாவகமாக நிதானமாக தன்னிடம் இருக்கும் குண்டுகளை கணக்கிட்டு குறிவைத்து சீனர்களை துளைக்கிறார் ஜஸ்வந்த் சிங். இப்படி இந்திய எல்லைகளை சரியான பின்புலம், உணவு, தூக்கம் இல்லாமல் எழுபத்தி இரண்டு மணி நேரம் காக்கிறார். முதல் எட்டு மணி நேரத்திலேயே சீனர்களுக்கு குழப்பம் தொற்றிக் கொள்கிறது. நேற்று வரை பதுங்கிய இந்திய இராணுவம் இன்று எப்படி இவ்வளவு பரவலாக வலுவாக தாக்குகிறார்கள் என்று.
இந்திய இராணுவம் தான் மீண்டும் தன் படையில் பெரும்பகுதியை அனுப்பி தங்களை தாக்குவதாக சீனர்கள் முடிவுக்கு வந்தனர். சுமார் எழுபத்தி இரண்டு மணி நேர முடிவில் முன்னூறு சீன இராணுவத்தினரின் உயிர் பிரிந்திருந்தது. வெறுப்பின் உச்சத்தில் இருந்த சீனர்களின் கையில் ஜஸ்வந்த் சிங்கிற்கு உணவுப் பொருட்களை கொண்டு வரும் கிராமவாசி பிடிபட அதே இராணுவ முறையில் விசாரணை நடக்கிறது. ரகசியம் உடைகிறது. ஜஸ்வந்தின் வியூகத்தை புரிந்து கொண்டு சீனர்கள் ஜஸ்வந்தை சூழ்கிறார்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்ட ஜஸ்வந்த் தன் கைத்துப்பாக்கியில் இருந்த குண்டுகளை தானே சுவைத்தார். ஜஸ்வந்துக்கு உதவிய செலா ஒரு கிரானைட் தாக்குதலால் கொல்லப்பட்டார். நுரா சீன இராணுவத்திடம் உயிருடன் பிடிபட்டார். சீனர்களுக்கு வெறி அடங்கவில்லை. இந்த சிறுவனா நம்மை எழுபத்தி இரண்டு மணி நேரம் கதிகலங்க வைத்தான் என கோபம் கொப்பளிக்க ஜஸ்வந்தின் தலையை துண்டித்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் வெளியான பிறகு சீன இராணுவ அதிகாரிக்கு விஷயம் தெரியவர ஜஸ்வந்தை நினைத்து பெருமைப்படுகிறார். அவர் வீரத்தை கௌரவிக்கும் விதத்தில் ஜஸ்வந்தின் வெண்கல சிலையை அவர் காவல் காத்த நூர்நாங்கில் நிறுவினார்கள் சீனர்கள். இன்று அந்த இடம் ஜஸ்வந்த் கர், அதாவது ஜஸ்வந்தின் வீடு என்று அழைக்கப்படுகிறது. இன்று அந்த இடத்தில் உண்மையாகவே ஜஸ்வந்த் ஒரு இராணுவ உயர் அதிகாரியாக இருந்தால் எப்படிப்பட்ட சேவை மற்றும் சௌகரியங்கள் செய்வார்களோ அப்படிப்பட்ட சேவைகளை செய்து வருகிறார்கள் இந்திய இராணுவத்தினர். தினமும் ஜஸ்வந்த் சிங் உடுத்த சுத்தமான இராணுவ விரைப்பிலேயே இஸ்திரி செய்த மிடுக்கான உடைகள், பளபளக்கும் ஷூக்கள், அவருடைய துப்பாக்கிகள் என்று அனைத்தையும் தினமும் காலை சுத்தம் செய்து தயார் நிலையில் வைக்கிறார்கள். இப்படித்தான் பாரத தாயின் வீர புதல்வனுக்கு தினமும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்தியா சீனா போர் முடிந்தபின் கோபால் சிங் மற்றும் த்ரிலோக் சிங் நேகிக்கு வீர் சக்ரா விருதும் ஜஸ்வந்த் சிங் ராவத்துக்கு மகாவீர் சக்ரா விருதும் பதக்கமும் வழங்கி இந்திய அரசு தன் வீர மகன்களை கௌரவித்து கண்ணீர் சிந்தியது. இன்று வரை தவாங் நகருக்கு செல்லும் அனைத்து இராணுவ வீரர்களும் ஜெனரல் தொடங்கி ஜவான் வரை அனைவரும் தங்கள் வீர வணக்கத்தை ஜஸ்வந்துக்கு செலுத்திவிட்டு தான் கடக்கிறார்கள். இன்றும் ஜஸ்வந்த் சிங் ராவத் பயன்படுத்திய பொருட்கள், துப்பாக்கிகள், பெயர் பலகை, இராணுவ சீருடைகள், பதவியை பிரதிபலிக்கும் நட்சத்திரங்கள் எல்லாம் ஜஸ்வந்த் சிங் கரில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஜஸ்வந்த் சிங் ராவத் பெயரை கேட்கும் போதெல்லாம் மொத்த இந்திய தேசத்தை ஒற்றை ஆளாக காத்தவர் என்கிற பெருமிதமும் கண்ணீரும் ஏனோ வந்துவிடுகிறது. நன்றி.
यहाँ पे आगे युद्ध भूमि में मैं आपको वक्त होने के बाद वो दिखाऊंगा आपको।
हाँ।
तो वहाँ अल्फा कंपनी के फोर गढ़वाल के अल्फा कंपनी के तीन बहादुर जवानों ने चाइनीज का वेपन छीन के उनके बंकर पर आक्रमण करके चाइनीज का वेपन छीन के उनको इस जगह पे बहत्तर घंटे रोक के रखा था।
हाँ, तो वो ये कार्य करते वो शहीद हो गए। तो उनका नाम है राइफलमैन जसवंत सिंह। तो इस जगह को जसवंतगढ़ से माना जाता है। छियानवे में ये नाइनटीन सिक्सटी सिक्स में काफ़ी छोटा था। तो अभी ये सभी की हेल्प के, सिविल बोलो और आर्मी की हेल्प से आज इस कगार पे पहुंचा है। तीन बंदों ने ये काम किया था, उसमें से राइफलमैन जसवंत सिंह शहीद हो गए। तो उनका ये मेमोरियल है। पुरानी परंपराओं के साथ उम्र के तेईस साल में वो गुजर गए।
हाँ हाँ।
उसके बाद जिंदा रहने की कुछ एक्टिविटीज उनकी नजर आ रही थी। ये पूरा सबूत भारत सरकार को पेश किया गया। बाद में सरकार ने आफ्टर तेईस ईयर के बाद प्रमोशन और पेमेंट पूरा देने का फैसला ले लिया। तब से लेके आज तक हम पुरानी परंपरा के नहीं थे। उनका बेड सुबह का बेड टी से लेके शाम के खाने तक उनको दिया जाता है और उनका बेड भी सजा जाता है। तो आइए मैं आपको दिखाता हूँ बेड।
Hai. সঁচাকে লাকি ৰে আমি, সঁচাকে লাকি।
ये उनका बेड है सर,
सालस।
पूरे बॉक्स जैसे कि एक जीवित फौजी का डिसिप्लिन लगता है वो सब उनका यहाँ लगा लगाया है, बॉक्स वगैरह है।